வணக்கம். ஜெயகாந்தன் அவர்களின் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், அத்தியாயம் ஒன்று. தோட்டத்து கதவை திறந்து கொண்டு தேவராஜன் முன்னால் வழிகாட்டிச் செல்ல ஹென்றி அவனை பின்தொடர்ந்து நடந்தான். வீட்டுக்கு பின்னால் உள்ள மாட்டுக் கொட்டகையில் மாடுகள் சுவாசிக்கிற அசை போடுகிற சப்தங்கள் தெளிவாக கேட்டன. நிலா வெளிச்சத்தில் பரந்த வயல்வெளியில் என்ன பயிரென்றே தெரியாமல் பசுமை கொழித்து பளபளப்பதை ரசித்து பார்த்தான் ஹென்றி. பகலில் பார்த்திருந்தால் கூட எது நெல் எது கம்பு என்று அவனால் வித்தியாசம் கண்டுபிடித்திருக்க முடியாது. தூரத்தில் வாழை தெரிந்தது. வரப்பில் நடக்க முடியாமல் ஹென்றி பின்தங்கி விட்டதை பார்த்து முன்னால் போன தேவராஜன் சற்று நின்று சிகரெட் பற்ற வைத்துக் கொண்டான். பம்ப்செட் இருக்கிற இடம் வயலின் நடுவே இருந்தது. சிமெண்டினால் சதுர வடிவில் அமைக்கப்பட்ட ஒரு சிறிய அறையும் அதை ஒட்டி கீற்று சார்பும் அங்கொரு கயிற்றுக்கட்டிலும் உள்ள அந்த இடத்திற்கு வந்ததும் தேவராஜன் விளக்கை போட்டான். விளக்கு வெளிச்சத்தில் பக்கத்தில் இருந்த கிணற்றை போய் பார்த்தான் ஹென்றி. பத்து பன்னிரண்டு அடி அகலமுள்ள பெரிய கிணறு. கடைசி வரை இறங்குவதற்கு படிகள் போல வரிசையாக செருகியிருந்த கருங்கற்பாறைகள் வசதியாக இருந்தன. சிமெண்ட் கட்டிடத்தின் உச்சியில் எரிந்த விளக்கின் வெளிச்சம் கிணற்றுக்குள் பளீரென்று விழுந்தது. ஹென்றிக்கு உற்சாகம் தாங்கவில்லை. தேவராஜனுக்கு புரியாத மாதிரி ஓர் இங்கிலீஷ் பாடலை அவன் தானாக பாடிக்கொண்டு ஆடைகளை களைய ஆரம்பித்தான். I love to sing and smile, I love to walk a mile, and I am free from guile. Let cares disperse from me, let anger spoil not me, let sorrow fly from me, and I am free from guile என்று பாடிக்கொண்டே முதலில் இடுப்பிலிருந்த துணிப்பட்டையை அவிழ்த்தான். பிறகு மேலே போட்டிருந்த ஜிப்பாவை கழற்றிய போதுதான் இவன் இவ்வளவு வெண்மையாக இருக்கிறானே என்று ஆச்சரியத்துடன் பார்த்தான் தேவராஜன். அவனது மார்பும் தோள்களும் மெலிந்து எலும்புகள் தெரிகிற மாதிரி அவன் சமீப காலத்தில் இளைத்து போயிருக்க வேண்டும் என்று தோன்றியது. மார்பின் நடுவில் மெல்லிய ரோமம் சிறிதே வளர்ந்திருந்தது. இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த தேவராஜன் திகைக்கிற மாதிரி அவன் நிர்வாணமாகி கலைந்த ஆடைகளை சுருட்டி ஒரு புறம் வைத்த பின் இவன் எதிரே நடந்து வந்து இடுப்பில் கை வைத்து கொண்டு and I am free from guile நீட்டி முழக்கி பாடினான். தேவராஜனுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. ஓடிப்போய் விளக்கை அணைத்தான். ஹென்றி சிரித்து கொண்டே உரத்த குரலில் சொன்னான், இப்போதுதான் நன்றாயிருக்கிறது. நிலா வெளிச்சத்திலே விளக்கெதற்கு? நான் மேலே இருந்தே கிணற்றில் குதிக்கலாமா என்று உத்தரவு கேட்பது மாதிரி கேட்டான்.
ஓஎஸ் என்று சொல்லிக்கொண்டே அவன் குதிப்பதை வேடிக்கை பார்க்க வந்து நின்றான் தேவராஜன். ஆனாலும் அவனை இந்த நிர்வாண கோலத்தில் நேருக்கு நேர் தேவராஜனால் பார்க்க முடியவில்லை. இதில் ஒன்றும் தப்பில்லையே என்றும் தேவராஜனுக்கு தோன்றியது. இன்னொருவரின் முன்னே அவனும் நம்மை போல் ஆணாக இருந்தாலும் கூட இது மாதிரி தன்னால் நிற்க முடியாது என்று எண்ணிய தேவராஜன் அந்த முடியாமை ஒரு குறையா அல்லது நிறையா என்று யோசித்து கொண்டிருக்கையில் கிணற்றின் கைப்பிடி சுவரின் மீது ஏறி நின்று இரண்டு கைகளையும் அகல விரித்து கொண்டு ஒரு கந்தர்வன் பறக்கிற மாதிரி நிலா வெளிச்சத்தில் மேல் நோக்கி எம்பி கிணற்றுள் குதித்தான் ஹென்றி. அவன் தண்ணீரில் விழுந்த சத்தம் கேட்ட பிறகு தேவராஜன் கிணற்றருகே வந்து குனிந்து பார்த்தான். நிலா வெளிச்சத்தில் பளபளத்து கிணற்று தண்ணீர் அலைமோதி கொண்டிருந்தது. சில வினாடிகளில் தண்ணீருக்கு மேலே தலையை சிலுப்பிக் கொண்டு எழுந்த ஹென்றி மேலே அண்ணார்ந்து பார்த்து உற்சாகமாக வெறியில் கூவினான். இங்கே இருந்து பார்க்கிறதுக்கு நிலாவும் ஆகாசமும் ஓ என்ன அழகா இருக்கு. கிணத்திலே ஆழம் கூட நிறைய இருக்கு. ஆஹா, தண்ணி சுகமா இருக்கு. நீங்க குளிக்கலையா என்று கேட்டுவிட்டு மறுபடியும் ஒரு முழுக்கில் உள்ளே போனான். தேவராஜன் ஆடைகளை களைந்த பின்னர் அண்டர்வேர் மட்டும் அணிந்து கொண்டு படிகளின் வழியே கிணற்றுள் இறங்கினான். தண்ணீருக்கு சமமாக உள்ள படியில் போய் பாதங்கள் நனைய நின்று கொண்டான். மேலே அண்ணார்ந்து பார்த்தான். வானவட்டமும் நடுவிலே நிலவு வட்டமும் ரொம்பவும் அழகாகத்தான் இருந்தது. கிணற்றினுள் நின்று அப்படி பார்க்கிற அனுபவம் மனசுக்கு மிகவும் குதூகலம் தந்தது. படியில் குந்தி உட்கார்ந்து இரண்டு கைகளையும் முன்னால் நீட்டி கிணற்றின் நடுவை நோக்கி தவளை மாதிரி பாய்ந்தான் தேவராஜன். முதலில் சில நிமிடங்கள் இருவரும் தத்தம் போக்கில் தனித்தனியாய் மூழ்கியும் முங்கியும் மூச்சடக்கியும் வெளியில் வந்து தலையை சிலுப்பியும் வாயில் நீரெடுத்து கொப்பளித்தும் உடம்பு தேய்த்து குளித்து கொண்டிருந்தனர். பிறகு இருவரும் எதிரெதிரே நிலை நீச்சலில் நின்றவாறு பேசிக்கொண்டே குளித்தனர். தேவராஜன் படிக்கட்டில் போய் நின்று சோப்பு தேய்த்து கொண்டான். இவனிடம் சோப்பு வேண்டுமா என்று கேட்டான். ஹென்றி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தண்ணீருக்குள் மூழ்கினான். மூழ்கி வெளிவந்த பின் I am very grateful to you என்று நன்றி பெருக்குடன் சொன்னான் ஹென்றி. நம்ம மீட் பண்ணி இப்போ மூணு மணி நேரம் கூட இன்னும் ஆகலை இல்லை. ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறதுக்கு நிறைய பழக்கம் தேவையில்லை. It regards some sort of confidence in each other. அந்த நம்பிக்கை உங்களுக்கு என்னிடம் இருக்கா என்று கேட்டான் தேவராஜன். அஃப்கோர்ஸ் என்று தண்ணீருக்கு மேலே கை நீட்டி அவனது கையை பற்றி கொண்டு ஹென்றி ஆங்கிலத்தில் சொன்னான். இந்த ஊருக்கு வரும்போதே கடவுள் ஒரு நல்ல நண்பனின் மூலம் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டா?
உண்டு. என்னை தவிர எல்லாவற்றின் மீதும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. What do you mean? I mean, கடவுளை நம்புறதுக்கும் நம்பாமல் இருக்கிறதுக்கும் நான் யாருன்னு தான் எனக்கு தெரியல. கடவுளுங்கிறது நம்ம நம்பிக்கை மட்டுமா? எனக்கும் என்னோட நம்பிக்கைகளுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த வாழ்க்கையை தவிர, அதுவும் எனக்கு தெரிஞ்ச ஒரு துளியை தவிர எனக்கு எதுவுமே தெரியாதே, தெரியவும் முடியாதே. My papa used to say, மகனே, he used to call me like that. அவருக்கு கொஞ்சம் கூட இங்கிலீஷ் தெரியாது. English was my mother tongue. எங்கள் mother Anglo Indian. My papa மகனேன்னு சுத்தமான தமிழிலே கூப்பிடுவார் என்னை. நான் பப்பான்னு தான் அவரை கூப்பிடுவேன். அவர் அடிக்கடி சொல்லுவார், அது ஒன்று தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவார். வாழ்க்கையிலே நீ நடத்த வேண்டிய தர்மம் தர்மம் அவர் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவார். ஒன்னே ஒன்று தான், என்ன தெரியுமா? எப்பவும் சந்தோஷமா இரு, அவ்வளவு தாண்டா மகனேன்னு சொல்லுவார். நான் எப்பவும் சந்தோஷமாகவே இருக்கேன். What was he? Who? Your father? Oh, அவர் ரயில்வேயிலே ஃபயர்மேனாக இருந்தார். He was not just my father, something more than that. ஆனாலும் அவர் என்னை பெத்த அப்பா இல்லை. அண்ட் ஆல்சோ my mother, எங்கள் அம்மா கூட என்னை பெத்த அம்மா இல்லை. And they were not a husband and wife என்று ஹென்றி வானத்தை பார்த்து நிலவில் யாரையோ தேடுகிற மாதிரி பேசிக்கொண்டே இருந்ததை புரிந்து கொள்ள முடியாமல் குழம்பினான் தேவராஜன். It is quite confusing என்று முனகிய தேவராஜனை ஹென்றி உற்று பார்த்தான். தண்ணீரில் இருந்ததால் நாவாலேயே மேலுதட்டை மீட்டினான். You see, எங்க அப்பாவும் அம்மாவும் ஒருத்தரை ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கலே. அண்டர்ஸ்டாண்ட்? எஸ். நான் அவங்களுக்கு பிறந்தவனும் இல்லை, புரியுதா? அப்போ அவங்கள ஏன் நீங்கள் அப்பா அம்மான்னு சொல்கிறீங்க? அவங்க தான் எனக்கு அப்பாவும் அம்மாவுமா இருந்தவங்க. எனக்கு அவங்க ஐடியல் பேரண்ட்ஸாகவும் அவங்களுக்குள்ளேயே ஐடியல் கப்பலாகவும் இருந்தாங்க. I was a foundling. ரயில் கேரேஜிலே அனாதையாய் கிடந்தேனாம். அவருடைய மகனா நான் ஆனது உண்மையிலேயே பெரிய அதிர்ஷ்டம்தான் என்று தன் தந்தையை நினைத்து பப்பா என்று மனத்துள் கனமாக அழைத்து கொண்டான். அவன் விழிகளில் தண்ணீரும் நிலவும் கலந்து ஒரு பாசம் மின்னியது. முதலில் தேவராஜன் குளித்துவிட்டு படிகளில் ஏறி மேலே போனான். அப்போதுதான் தானும் குளித்தது போதும் என்று உணர்ந்தான் ஹென்றி. மேலே வந்த பிறகு தேவராஜன் உடம்பு துடைத்து கொண்டான். மறுபடியும் அவன் நிர்வாணமாக மேலே வந்து வெட்ட வெளியில் நிற்பதை தவிர்ப்பதற்காக டவலை எடுத்து போடட்டுமா என்று கிணற்றுக்குள் குனிந்து கேட்டான் தேவராஜன். அப்போது அவன் பாதி தூரம் படியேறி வந்து கொண்டிருந்தான். Thank you என்று கூறிய ஹென்ரியின் ஏந்திய கைகளில் டவலை போட்டான் தேவராஜன். ஹென்றி அங்கேயே கிணற்றின் படிக்கட்டுகளில் பாதி வழியில் நின்று உடம்பை துடைத்து கொண்ட பின் துண்டை இடுப்பில் சுற்றி கொண்டு மேலே வந்தான். இப்படி துண்டு கட்டி கொண்டு நிற்பதை அவனது கவனத்துக்கு கொண்டு வந்து இடுப்பில் துணி இல்லாமல் கிணற்றிலோ ஆற்றிலோ குளத்திலோ இறங்கக்கூடாது என்கிற விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் போல் இருந்தது தேவராஜனுக்கு. எனினும் அது குறித்து பேச தேவராஜன் வெட்கப்பட்டான். நீங்கள் குளிக்கிற போது இடுப்பில் ஏதாவது கட்டிக்கொள்ள வேண்டும். இப்ப இரவு நேரம் பரவாயில்லை, பகலிலே வேலைக்காரர்கள், மாட்டுக்கார பையன்கள், பெண்கள் கூட வருவார்கள் என்று ஆங்கிலத்தில் சொன்னான். எஸ் எஸ் என்று அவன் கூறியதை ஆமோதித்த Henry, my papa used to give me oil bath என்று எதையோ நினைத்த கற்பனையில் பார்வை லயிக்கச் சொன்னான். வாரத்துக்கு ஒரு நாள் அவர் எனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவார். அவரும் என்னோட எண்ணெய் தேய்ச்சிக்குவார். எங்கள் மம்மா சுடுதண்ணி வச்சு கொடுக்கும். பப்பா தான் குளிக்க ஊற்றி விடுவார். என் தலையிலே எண்ணெயை வச்சு தாளம் போடுவார். ரொம்ப நல்லா இருக்கும். உடம்புக்கெல்லாம் எண்ணெய் போட்டு தேய்ச்சி மசாஜ் பண்ணி விடுவார். நான் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது என்னை முண்டக்கட்டையாக நிற்க வச்சு எதிரே உட்கார்ந்து என்னை தேய்க்கிறப்ப டிங் டாங் பெல்னு சொல்லிக்கொண்டே வந்த ஹென்றி சிறு குழந்தை மாதிரி சிரித்தான். அவனுடைய விரல் அசைவில் அவன் வர்ணிக்கிற காட்சியை புரிந்து கொண்ட தேவராஜனும் சிரித்தான். டிங் டாங் பெல், டிங் டாங் பெல்னு சொல்லி விரலாலேயே தட்டுவார். அப்புறம் சி காலி பயலேன்னு செல்லமாக பட்டெக்ஸ் மேலே ஒன்று போடுவார். நான் சிரிப்பேன், எங்கள் அம்மாவும் சிரிக்கும். Oh, how lovely they were. Ding dong bell, அவருக்கு தெரிஞ்ச இங்கிலீஷே அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு my papa was a wonderful man என்று சொல்லும்போது தன் அப்பாவை பற்றி பேசுவதில் இவனுக்கு அளவற்ற ஆசையும் எல்லையற்ற அன்பும் அதில் நிறைய உண்மையும் இருப்பதாக எண்ணினான் தேவராஜன். தேவராஜன் சிகரெட் பற்ற வைத்தான். ஹென்றி இடுப்பில் கட்டிய துண்டோடு கிராமத்தில் திரிகிற சாமியார் மாதிரி நின்றான். கண்ணு கெட்டிய தூரம் பறந்து கிடக்கும் வயல்வெளியை பார்த்தான். தூரத்திலிருந்து ரேடியோ சப்தத்தில் ஏதோ பாட்டு கேட்டது. எங்கே இருந்து பாட்டு சத்தம்? நம்ம லாரியிலே வந்து இறங்கினோமில்லே, அங்கே திரௌபதி அம்மன் கோயில் இருக்குதே, அங்கே பஞ்சாயத்து ரேடியோ வச்சிருக்காங்க.
ரீடிங் ரூம் இருக்குது, லைப்ரரி இருக்குது. உங்களுக்கு சங்கீதம், இலக்கியம் இதில் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் உண்டா? ஓ எஸ். ஆனால் வாத்தியங்கள் எதுவும் வாசிக்க தெரியாது. அதே போல் படிக்கிறது கூட கொஞ்சம் கஷ்டம். எந்த புத்தகமும் நான் முழுசாக படித்ததில்லை. பைபிள் கொஞ்சம் படிச்சிருக்கேன், எங்கள் மம்மா படிக்க சொல்லும் என்று சொல்லிக்கொண்டே ஒரு பக்கம் மடித்து வைத்திருந்த தனது உடைகளை எடுத்தவாறே, இதை வாஷ் பண்ணி இருக்கலாம் இல்லை, சரி காலையிலே பண்ணிக்கிறது, வெயில்லையும் காயும் என்று இங்கிலீஷில் முனகிக் கொண்டான். அவன் என்ன படித்திருக்கிறான் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டான் தேவராஜன். இருந்தாலும் அது பற்றி கேட்பது நாகரிகமாகாது என்று அறிந்தபடியால் மௌனமாகவே இருந்தான். ஹென்ரியே தொடர்ந்து ஆங்கிலத்தில் சொல்லிக் கொண்டிருந்தான். நான் படிக்கவே இல்லை. பப்பா எனக்கு அவ்வளவு சுதந்திரம் கொடுத்தார். மம்மி ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடும். பப்பா சொல்லுவார், ஸ்கூலுக்கு போகணும்னு அவனுக்கு ஆசை இருந்தால் போகட்டும், இல்லாட்டி வேணாம், அவனை கட்டாயப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டாரு. எனக்கு பாப்டைஸ் பண்ணக்கூட அவர் சம்மதிக்கலே. உன் மதம் எவ்வளவு உயர்வா இருந்தாலும் அதுக்காக இந்த குழந்தை தலையிலே அதை சுமத்த வேணாம்னு சொல்லுவார். அவனுக்காக தோணினா அப்புறமா கிறிஸ்துவனாகவோ இந்துவாகவோ முஸ்லீமாகவோ அவன் இஷ்டப்படி ஆகட்டும். நாம அவனை நல்ல மனுஷனா ஆக்குவோம், அவன் வழிப்படி ஆக்குவோம்னு. இத்தனைக்கும் கடைசி வரைக்கும் அவர் ஹிந்துவாகத்தான் இருந்தார். மம்மா கிறிஸ்டியன் தான். ஞாயிற்றுக்கிழமைக்கு சர்ச்சுக்கு அம்மாவோட போவேன், அப்பாவோட எப்பவாவது கோயிலுக்கு போவேன். He was very generous என்று கைகளை விரித்து கொண்டு சொன்னான் ஹென்றி. இங்கேயெல்லாம் ஒரு அப்பா இப்படி இருந்தா செல்லம் கொடுத்து பிள்ளையை கெடுக்கிறான்னு சொல்லுவாங்க என்றான் தேவராஜன். You're right என்று அதை ஒப்புக்கொண்டான் ஹென்றி. எங்கேயும் அப்படித்தான் சொல்லுவாங்க. அதனாலேயே பிள்ளைகளும் கெட்டுத்தான் போகும். என் விஷயத்திலே அது வெறும் செல்லம் இல்லை. It was love, enormous love. Papa குடிப்பாரு, டெய்லி குடிப்பாரு, வீட்லேயும் குடிப்பாரு, ஷாப்புக்கு போயும் குடிப்பாரு. நான் எப்பவும் அவர் கூடவே இருப்பேன். ரெண்டு கிளாஸுக்கு அப்புறம் ரொம்ப எமோஷனலாக ஆயிடுவார். கண்ணெல்லாம் கலங்கி அழுது அழுது என்கிட்ட பேசுவார். அவர் ரொம்பவும் கஷ்டப்பட்ட மனுஷன். என்னோட ஒவ்வொரு ஏஜ்லையும் அந்தந்த ஏஜுக்கு தகுந்தபடி அவர் பட்ட கஷ்டத்தை எல்லாம் என்கிட்ட சொல்லுவார். ஐ மீன் அவர் எக்ஸ்பீரியன்ஸை எல்லாம் சொல்லுவார். Don't cry பப்பான்னு நான் அவர் கண்ணை தொடச்சி தொடச்சி விடுவேன். நான் அழலை மகனேன்னு என் கையிலே ஒவ்வொரு தடவையும் முத்தம் கொடுப்பார். இங்கிலீஷ் பேசினால் அவருக்கு புரியும், ஆனால் பேச தெரியாது. நானும் மம்மியும் அவரை எப்பவாவது இங்கிலீஷ் பேச வச்சு சிரிப்போம். நாங்கள் சிரிக்கிறதுக்காக பேசுவார், ஆனால் நாங்கள் பேசுகிற தமிழுக்காக அவர் சிரிக்கவே மாட்டார். நீங்கள் குடிக்கிறது உண்டோ என்று தேவராஜன் கேட்டான்.
நோ, பப்பா ஒவ்வொரு தடவையும் ஒரு மரியாதைக்கு என்னை கேட்பார். சின்ன குழந்தையாயிருக்கும் போதே ருசி பார்த்து நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆனாலும் அவர் ஒரு மரியாதைக்காக எப்பவும் கேட்பார். நான் தேங்க்யூன்னு சொல்லிடுவேன். குடிக்கக்கூடாதுன்னு ஏதாவது கொள்கையா? நோ நோ, எனக்கு தேவையில்லை. எனக்கு அதையெல்லாம் ருசிக்க தெரியவில்லை. நீங்கள் குடிப்பீர்களா? இங்கே எல்லாம் அதுக்கு தடையாமே என்று ஆங்கிலத்தில் கேட்டான் ஹென்றி. சட்டப்படி தடைதான், ஆனால் நிறைய கிடைக்கிறது. இங்கேயே சாராயம் காய்ச்சுறார்கள். நான் எப்போதாவது தனியாக குடிப்பதும் உண்டு. எனக்கு நண்பர்கள் யாரும் கிடையாது. நண்பர்கள் மாதிரி இருக்கிறவர்களும் நிஜமாலும் நண்பர்கள் இல்லை. நீங்கள் எனக்கு நிஜமாவே நண்பராக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை இப்போது பிறந்திருக்கிறது என்று அவன் சொல்லிக்கொண்டே இருக்கையில் thank you என்று மகிழ்ந்து சொன்னான் ஹென்றி. இந்த நல்ல சந்தர்ப்பத்தை கொண்டாட நாம் குடிக்கலாம் என்று நினைத்தேன். என்னிடம் அரை பாட்டில் பிராந்தி இருக்கிறது என்று தயங்கினான் தேவராஜன். ஷியோர், நான் உங்களுடன் கூட நிச்சயம் துணை இருப்பேன். இந்த சந்தோஷத்தை நான் கெடுப்பதா என்று அவனை அவசரப்படுத்துகிற மாதிரி கிணற்றுக்கட்டையின் மேலிருந்து எழுந்தான் Henry. Will you drink with me என்று கேட்டான் Devarajan. Sure, I will drink for you. எனக்காக உங்கள் கொள்கையை தளர்த்திக் கொள்கிறீர்களா என்ன? நோ நோ, எனது கொள்கையே ஃப்ளெக்சிபிளாக இருப்பதுதான் என்றான் ஹென்றி. இருவரும் அவசரமாக தோட்டத்திலிருந்து மாடிக்கு போனார்கள். மாடிக்கு வந்த பின் தனது அழுக்கு உடைகளை களைந்து ஒரு பைஜாமாவும் பனியனும் அணிந்து உடை மாற்றிக் கொண்டான் ஹென்றி. தேவராஜன் இரண்டு டம்ளர்கள் கொண்டு வந்து ஒரு ஸ்டூலின் மீது அவற்றை வைத்து அலமாரிக்குள் இருந்து புட்டியை எடுத்து ஊற்றி தண்ணீர் கலந்தான். எனக்கு கொஞ்சம் போதும் என்று புன்னகையுடன் தேவராஜனின் மனம் புண்பட விடாதபடி சொன்னான் ஹென்றி. தேவராஜன் இவன் தனக்காகவும் தன்னோடு ஏற்பட்ட நட்புக்காகவும் குடிக்கிறான் என்பதை மிகவும் பெருமிதமாக உணர்ந்தான். இருவரும் மகிழ்ச்சிக்காக என்று சொல்லிக்கொண்டு குடித்தனர். தேவராஜனின் தம்ளரில் பாதி குறைந்திருந்தது. ஹென்ரியின் உதடு மட்டும் நனைந்திருந்தது. இவன் கடைசி வரை இந்த கிளாஸையே கையில் வைத்துக் கொண்டிருப்பான் என்று தேவராஜனுக்கு புரிந்தது. தான் அதற்காக அவனை வற்புறுத்தக்கூடாது என்றும் நினைத்து கொண்டான் அவன். ஹென்றி எதிரே சுவரில் தொங்கும் படத்தை பார்த்தான். அதை கவனித்த தேவராஜன் பெருமூச்சு விட்டான். நானும் என்னை பற்றி உங்களிடம் சொல்ல வேண்டும். பிளீஸ் சொல்லுங்க என்று வெள்ளையாகச் சிரித்தான் ஹென்றி. தேவராஜன் விளக்கு வெளிச்சத்தில் கண்ணாடியில் மிதக்கிற மஞ்சள் திரவத்தை கூர்ந்து பார்த்தான். பிறகு தலை நிமிர்ந்து ஹென்ரியின் அன்பு மிகுந்த புன்சிரிப்பை பார்த்தான். தேவராஜனின் உதடுகள் லேசாக துடித்தன. அவன் சொன்னான், உங்களைப் போல் நான் சந்தோஷமா இல்லை.
இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.